உங்களால தாங்க முடியல, வீட்டில் போய் படுங்கய்யா. ஏன்னா வரக்கூடாது. ஏன்னா இப்போ உள்ள காலத்துல பூரா அது ஊப்பர், அதான் ஊப்பர். ஆமா, ஏன்னா உண்மையிலேயே இந்த டெக்னாலஜி வந்து இவர் மட்டும் பண்ணலை, நிறைய மைசெட்டுக்காரங்க வச்சிருக்காங்க. ஆனால் லட்சுமிகிட்ட சோ சிறப்பாக இருக்கு. வாழ்த்துக்கள். அடுத்து எவனாவது எதிரி எனக்கு இருந்தேன்னா உன்னை கூட்டு போயிடலாம். ரெண்டே பாக்ஸ் தான். அடி பாவ ரச புவர. அதற்கு அடுத்தபடியாக இங்கே ஸ்ரீ லட்சுமி ஒளிவொலி நிலையத்தாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதனோட உரிமையாளர் பணியிடக்கூடிய அத்தனை பேருக்கு நன்றி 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 நன்றி. அவங்க பேர் வாங்கணும்ல, அவங்க செட்ல என்னென்ன சிறப்பு இருக்கு இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காக இந்த அதிர்வு, இந்த ஊப்பர், இந்த பாக்ஸ் எல்லாம் போட்டாங்க. சூப்பர், நன்றி நன்றி. அது என்ன வீம்புக்கு போட்டது மாதிரி எல்லாரும் கையை கையை காட்டினீங்க. இங்கே உட்கார முடியாது, அது உண்மைதான், உட்கார முடியாது. இனிமேல் சொல்ற பட்ச காப்பியெல்லாம் இன்னொரு பாட்டு போட்டு உடனே அதுலேயே அவ்வளோதான். இனிமே உன்னை வச்சுக்கிறேன் ஜிங்கா, போதும் ஜிங்கா. எவனாவது ஆட்டம் போட்டானா எந்திரிச்சே போட்டு விட்டுரு. தெய்வங்கள் யாரும். கொட்டகை அமைப்பு கே மூர்த்தி சம்பவம். சிமெண்ட் மாதிரியே கொட்டை போட்டிருக்காங்க. இது என்னடா இது
கலையரங்கம்னே எய்தாப்புல இருக்குண்ணே.
கொட்டகை என்ன கொட்டகை அமைத்த சம்பகுளம் கே மூர்த்தி அவர்களுக்கு நன்றி நன்றி. மங்கள இசை சபரிநாதன் நொண்டி கோவில்பட்டி அன்பு உறவுக்கு நன்றி. நாடகத்தை காண வருகவர்கள் இருக்கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம நிர்வாகிகள், இளங்கதிர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கூலப்பாண்டி பிர்கா கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி வணக்கம். இந்த நாடகத்துல நாங்க நடிக்கிறது பேசுறது எல்லாமே பண்ணுவோம், இது வேற விஷயம். ஆனா எனக்கு பேரு கிடையாது, நடிகருக்கு பேரு கிடையாது. இந்த நாடகத்தை அமைத்தவருக்கு தான் பேர். இந்த நாடகத்தை அமைத்து எங்களை இந்த கூலப்பாண்டிக்கு தொடர்ந்து வர வைத்த எனது அன்பு அண்ணன் கருவனூர் கருவனூர் பாபு பாபு அவர்கள் இந்த நாடகத்துணை அமைப்பாளர் கருவனூர் பாபு பாபு அண்ணே வானே மாவனே, எங்க அண்ணனை அறிமுகம் செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கருவனூர் பாபு வா, எல்லாரும் நன்றி சொல்லிட்டு போ.
அனைவருக்கும் நன்றி.
பாட்டு தனியா போய் போய் பாடுங்க. பா பாட வேணாமே, ஏன்னா அதிர்வு வச்சு விட்டுருவாரு போய். ஏ ஏப்பா இவன் பெரிய உன்னிகிருஷ்ணன் ஏன் பாட போறேன் இவன் தன்னால இது என்ன மேடைன்னு தெரியாம தெரியாது.
சொந்த அண்ணனா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்திலேயே எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வாழ்ந்து வளர்ச்சி அடைஞ்சாலும் எத்தனை பேர் போறாம அடைஞ்சாலும் நீங்க நல்லா இருக்கணும்டான ஆனந்த கண்ணீரோடு இருக்கிற சாமியை பூரா கும்பிட்டு வேண்ட ரெண்டு தெய்வம்னா யாரு தெரியுமா? ஒண்ணு அம்மா, இன்னொன்னு அப்பா. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள தம்பி தம்பி பரளிப்புதூர், பரளிப்புதூர் யார் இருக்கா? ஒரு வயசானவரை கூட்டு வந்திருக்காங்கப்பா. அந்த கோயிலே படுத்து கிடந்தாலும். அதே மாதிரி உங்க பகுதியில் யாரும் சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்க, யாரும் முதியோர்ல பார்க்காம பெத்த வழியை விட்டுட்டாலும் என்னைய தொடர்பு கொள்ளுங்க. எத்தனை பேர் வந்தாலும் என்னால் கஞ்சி ஊற்ற முடியும். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாலயம் என்ற அரவணைக்கும் ஒரு இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனுகாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் தோரண தங்க ரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடவோ பேர சொல்லு பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம். எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் உள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே, எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் உள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகன்தான். எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் உள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே.
இந்த பாட்டு யாருக்குரிய பாட்டுன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னுவாங்க. அவரும் சாதித்து விட்டு சென்றார். எத்தனையோ வேத்த பசியை போக்குனாரு, எத்தனையோ குடும்பத்தை வாழ வச்சவர். ஆனா அவர் இருக்கு வரை இந்த தமிழனுக்கு அருமை தெரியலவர். இன்னைக்கு கண்ணீர் வடிக்காத தமிழனே கிடையாது. அந்த நல்லவருடைய பாடலை எனக்கு நீ பாடும்போது கேப்டன் விஜயகாந்த் ஐயா எனக்கு ஆசீர்வாதம் செஞ்ச மாதிரி இருந்துச்சு. தம்பி அதே கேரக்டர் தான் நான். நான் பவுடர் போட்டேன்னா கோமாளித்தனத்தை விட்டு மாறவே மாட்டேன். யாரு வந்தாலும் சரி ஏதோ பேசுவேன், ஆனால் மனசுல வச்சிருக்க மாட்டேன். கோமாளித்தனம் தான். உங்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்தவங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி நேரம் நிற்கிறேன்னா, நானும் மருதமணியும் கொஞ்சம் நேரத்தில் ரப்பு ரப்புன்னு ஆடுவோம், ஏதாவது பண்ணுவோம். இதை பார்த்துட்டு எங்கடா வண்டி இருக்குன்னு கிளம்பிடுறேன். இதே கூட்டம் என்னைக்காவது ஒரு நாள் எல்லாத்தையும் பார்த்து விட்டு போறோம்னு வந்த ரெண்டாயிரம் பேர் என்னைக்கு உட்காடுறீங்க, அன்னைக்கு தான் சாப்பிட்டா முடிப்பேன். அது வரைக்கும் வளர்ந்துருவேன். எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. சில தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லதை சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க,
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லதை செஞ்சா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க. இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆழத்தான நம்பி ஓடுதோ ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
இந்த வரி யாருக்காவது புரியுதா?
அண்ணே,
அறுக்கிற ஆழத்தான நம்பி ஓடுது ஆடு.
ஆமாண்ணே.
ஒரு ஆளு அதிகமா காசு கொடுத்தாலும் நம்மகிட்ட இருந்தாலும் விலைக்குவாங்க. மனுஷன் ஆடு ஒண்ணுதான். ஒரு சின்ன கிடா குட்டியே ஒருத்தர் வளர்ப்பார். எங்கே ஊமச்சோளத்துல வளர்க்கும் போது இந்த கிடா குட்டி குணம் உனக்கு தெரியுமா?
சரிண்ணே.
குட்டிலேருந்து வளர்த்துப்பாரு, நீ வெளியே இருக்க போனா பின்னாடி வரும் வர. நீ திங்கிற சிலைப்பைய திங்கும், கஞ்சியை குடிக்கும், ஊறுகாய் நக்குன்னா நக்கும், களமிட்டாய் திங்கும், ஐச்சை திங்கி, சிக்கனை திங்கும்டா. எங்க ஆடுலாம் அன்பாளத்தில் இருக்க ஆட்டுக்குட்டிலாம் திங்கி. ஆனா அவனை அதை நம்பாது. அது பெரிய கெடா ஆனவனையே அந்த வளர்த்தவர் எப்படி செலவுக்கு விற்கணும்னு ரெடி பண்ணுவார். வியாபாரியை கூப்பிடுவார், ஆட்டி வியாபாரி. அந்த ஆட்டி வியாபாரி வந்தவனே ஆட்டை இப்படி கிடாயை அப்படி தொட்டு கும்பிட்டு இருபதாயிரம் வரும்னு நான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். முத எத்தனை கிலோ விழுகும்னு கறியை பிடிச்சி பார்ப்பேன், தொடையை ஒரு பிடி பிடிப்பேன். அப்போ அந்த ஆடு ஆ நல்லா பியூட்டிஃபுல் நல்லா பிடிக்கிறான், வெதரை கிளச்சிக்கிட்டு தட்டு தட்டுவேன். அது நினைக்கிறேன் நல்லா இன்னும் கொஞ்சம் தட்டுறான், நல்லா இருக்குதா கெடா காற்று அப்படி கிச்சு கிச்சுன்னு ஏய் நல்லா பஜாஜ் பண்ணுறான் அப்படி தடவே அப்படி பிடிப்பேன். அப்போ அந்த கெடா நினைக்குமா, வளர்த்தவன் கூட ஒரு நாள் நம்மளை அப்படி ஒட்டையை தொட்டதே இல்லை. ஆனால் இந்த பையன் பரவாயில்லையா, நல்லா மீசை வச்சிருக்கான், நல்லா உரி உரி சொல்கிறான், நல்லா மஜாஜ் பண்ணி விடுறான், குற்றாலத்தில் சர்வீஸாக இருப்பேன் அவன் நினைக்கிறது. ஆனா அந்த கெடா அவனோட போயிடுறேன் ஆட்டியா வரையில காலையில அஞ்சு மணிக்கு தனியை தொலைச்சு வெட்டிடுவேன்னு அந்த முண்டைக்கு தெரியாது. அதனாலதான் சொல்ல வரேன், அறுக்கிற ஆழத்தான நம்பி ஓடுதோடு
அண்ணே, அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லதா செஞ்சா ஊருக்குள்ள ஏத்துக்கிட்டாங்க.
சொன்னா ஊருக்குள்ள ஏத்துக்கிட்டாங்க.
நல்லதா செஞ்சா நாட்டுல யாரு சேர்த்துக்கிட்டாங்க. இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. பொன்னாட பொன்னாட வந்திருக்கும் நாடக கலைஞரை பாராட்டும் விதமாக, வரவேற்கும் விதமாக கூலப்பாண்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடையை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். வரலாம் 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 வாங்க. ஏ அப்ப நீ அரசு சட்டை போட்டிருந்த டான்ஸுக்கார பிள்ளைக்கெல்லாம் மாத்திக்கிட்டேன். என்ன
சத்திரப்பட்டி உயர்திரு காவல் ஆய்வாளர் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
இந்த கூட்டத்துல வந்து எங்கிட்டு இருக்காரு ஐயா? துப்பாக்கி எடுத்துட்டு வாங்கய்யா, ஒரு மூணு பேர்த்த சுடணும். என்னைய கூட கொண்டு உள்ள வைங்க, என்னை பாடா படுத்தி இந்தா. ம் என்ன பண்ணுவார் பாவம், ரெண்டு கப்பல் அனுப்பி விட்டாரு. தங்கம் கரைஞ்சி போச்சு. அதை ரொம்ப ஃபீல் பண்ணி போவார். பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் பார்த்துட்டு போய் பரிச்சை எழுது புழு புழுன்னு. நான் கொல்ல முடியல. கோதம்பத்தோடு தானே எப்படி கண்டுபிடிச்ச மத்திய என்னாச்சு? எவ்வளோ கத்தனா தான் போடுவீங்களா? பொன்னாட போடுங்க ப்ரோ, டைம் ஆகுது. யார் வரணும் ப்ரோ? ஐயா கம்பு எடுத்துட்டு வாங்க ஐயா. அரே ஐயா, அதில் வர முடியாதுயா, இது பெட்டியா, டோல் கட்டு கிடையாது. அப்படி வாங்கய்யா, நெரு நெருன்னு மிதிச்சு வந்துடணுமா. மணிகண்டி ஒன்றரை லட்ச ரூபா பெட்டி போயிடும். அப்புறம் தேமி தேமி அழுவே, ஒத்த கடை விட்டு போகவே மாட்டேன். மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயாவுக்கு கூலப்பாண்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஆனா உண்மையிலேயே காவல்துறை ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கெல்லாம் பூரா பாதுகாப்புக்கு போயிட்டு வர்றாங்க எல்லாருமே. ஐயா போலேன்னு நினைக்கிறேன்.
பந்தல் அமைப்பாளர் மூர்த்தி அவர்களை மேடை கலைக்கிறோம்.
ஆனா உங்கள்கிட்ட ஒரு உண்மையை பேச முடியாது. சிரிச்சாளர்கள் பூரா ரிமாண்ட் பண்ண சொல்லிடுவேன். அப்புறம் எனக்கு போலீஸுக்கு லிங்க் இருக்கு, உங்களுக்கு தெரியாது.
டிஎன்இபி மனோகர் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
போஸ்ட் மரத்தில் இருப்பாப்புல. ஏ அம்மூரி தானே,
இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்து கொடுத்த கருவனூரை சேர்ந்த பாபு அவர்களை மேடை கலைக்கிறோம்.
துண்டுக்காகத்தான் நினைக்கிறேன் கண்டாலுமே.
சிறப்பாக ஒளி ஒளி அமைத்துக் கொடுக்கும் ஸ்ரீ லட்சுமி பழநத்தம் மதுரை உரிமையாளர் சதீஷ் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
வாய்ப்பளித்த கூலப்பாண்டி கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் லட்சுமி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பூச்சி அம்மா பேரனும் கருப்சாமி அவருடைய அக்கா மயனுமாகிய தம்பி டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்துகிறது கூலப்பாண்டி கிராமத்து சார்பாக. மிருதங்கள் தோன்றிருக்கும் கோயில்பட்டி இந்திர மகன் சந்திரன். அது மிருதங்கம் கிடையாது அப்படின்னா எதுக்கு நாடகம் பார்க்குறேன்னு தெரியும். அவன் பாவம் எங்க அண்ணன் மூர்த்தி ஆல்ரவுண்டு கீப்பர் ப்ரோ, அவர் தான் பேட்ஸ்மேன் வந்தால் கீப்பர் கீப்பர் ஆல்ரவுண்டு மூர்த்தி அவர்களுக்கு முன்னாடி பார்த்து தாள கலைஞர் பந்து வரைக்கும் போடுறாங்க. ஆமா அவ்வளவுதான் கண்டென்ட், வேற என்னடா செய்யறது. சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடியை பற்றி கௌரவப்படுத்துறார்கள். இபி இபி என்னாச்சு? இந்த ஏரியா வயர்மேன் இபி மதிப்பு மரியாதைக்குரிய எத்தனையோ வீட்டுக்கு நீ ஒளி தெய்வமா விளக்கு ஏற்றி வைக்கிறது நீங்க தான். போஸ்ட் மாத்திர பிரிச்சு இறங்குறதுக்குள்ள இரநூறுவா வாங்குறது நீங்க. உண்மையிலேயே அது ஏரிய ஈரத்துல வேலை ஆகணும்ல, கடினமான தொழில் இபி. மழை காலத்திலையும் வெயில் காலத்திலையும் எந்த நேரத்திலையும் கரண்ட்ல ஏறி உசுர பணம் வச்சு வேலை ஆக்கக்கூடிய ஒரே துறைனா மின்சாரத்துறை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இந்த சிறப்பான நாடகத்தை கிராமத்திற்கு உபயமளித்த பி தனசேகர் திமுக தொண்டரணி அமைப்பாளர் குடும்பத்தார்களுக்கு கிராமத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கை தட்டலாம் கை தட்டலாம் அண்ணே.
கூலப்பாண்டி கிராமத்தில் அண்ணன் தனசேகரன் அண்ணன் அவர்கள் வீ இல்லத்தில் வைத்து எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய அண்ணா குடும்பத்தாருக்கும் அண்ணனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கூலப்பாண்டி கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த நாடக மேடையில் எனது கிராமத்தார்கள் அனைவரும் எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய அத்தனை உள்ளத்திற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உனது கிராமமா? உண்மையிலேயே பார்த்தேன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா பற்றி இந்த மேடையில் பேசினேன். இளங்கதிர் இளைஞர் நற்பணி மன்றம் கூலப்பாண்டி பிற்கா என் அன்பு உறவுகள் சார்பாக ஏழைகனி இதய தெய்வத்தினுடைய புகைப்படத்தை கொடுத்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். கூலப்பாண்டி கிராமம் S M Prabhu Jayanthi B S C September பதினஞ்சாம் தேதி திருமண நாள் மற்றும் என் மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்பாலயத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி கொடுத்த அன்பு உறவுக்கும் நன்றி, நன்றி. பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்திய கூலப்பாண்டி கிராமத்தில் உள்ள அத்தனை நல்ல இதயங்களுக்கும், குறிப்பாக எங்கு சென்றாலும் நாங்கள் சொந்தங்களா இருக்கிறோம் என்று பின்தொடர்ந்து வரக்கூடிய வந்திருக்கின்ற அத்தனை என் அண்ணன் தம்பி அத்தனை பேருக்குமே பாதம் தொட்டு நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நீங்க எல்லாருமே வந்திருக்கும் எல்லாருமே நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே ஐயா சாமியோட அருளோடு நீங்க நல்லா இருக்கணும்.